மூணு லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம். ம் பாருங்க. ஆமாம், சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் கோடி கடன், கிராமப்புற ஏழைகளுக்கு எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள், அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் மூணு லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்து நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவையில் பேசிய போது அடுத்த படம். இது எல்லாமே ஓகேங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். யார்? ராவணன். கடனே தப்பு, புரியுதுங்களா? மீண்டும் கடன் கிடந்து பாருங்களேன். இது வந்து மனித இந்த மானிட்டர், மானங்கெட்ட மானிட்டர் இருக்குதுல்ல, அப்படின்னா என்ன? மானங்கெட்ட மானிட்டர், மானத்திரை மக்கள் என்கின்ற திரை. இவங்க மாறணும். இவங்க கண்டிப்பாக மாற மாட்டாங்க. இயற்கை மாற்றம். அம்பேத்கர் பாலிஷ் போட்டு வெள்ளக்காரன் வச்சு போன சட்டத்தை லைட்டாக பாலிஷ் பண்ணி விட்டாரு. அந்த சட்டப்படி இங்கே ஏதாவது ஒழுங்காக ஒரே ஒரு நாள் ஒரு சட்டம் சரியாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? இல்லை. மார்ச் ஏழாம் தேதிக்குள் ஜெயலலிதாவின் பொருட்களை தமிழக அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். தமிழ் கர்நாடகத்துக்கு பெங்களூர் சிறப்பு கோர்ட் உத்தரவு. கர்நாடக வசம் உள்ள பொருட்கள் விவரம். சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் தங்க நகைகள் இருபத்தி எட்டு கிலோ ஆகும். இதில் தங்கம், வைரம், மாணிக்கம், மரகதங்கள், முத்துக்கள், ரத்தின கற்கள், பல்வேறு வண்ண கற்கள், வளையல்கள், கை செயின்கள், கம்பல்கள், காது மாட்டிகள், மூக்குத்திகள், வாள்கள், மயில் சிலை, பன்னீர் செம்பு, முறுக்கு செயின்கள், சந்தன கிண்ணம், தங்க பேனா, தங்க அட்டை, தங்க தட்டு, குங்கும சுமழ், முழுகு வலிக்கு பயன்படுத்தும் பெல்ட், மோதிரம், தங்க காசு மாலை, தங்க பெல்ட், தங்க சாமி சிலைகள், காமாட்சி விளக்கு, தங்க கீ செயின், தங்க மாம்பழம், தங்க வாட்ச் ஆகியவை அடங்கும். இதேபோல் எழுநூறு கிலோ வெள்ளி பொருட்கள் இவை அனைத்து தற்போது கர்நாடக அரசு வசம் உள்ளது. ஆமாம், மாவகரம் நப்போலியே ரெண்டு சாவுப்பட்டில் ரெண்டு ஓட்டை போடுங்கடா, நான் போகும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போக போகிறது இல்லைடான்னு சொன்னதை ஜெயலலிதா அவர்கள் கேட்கவில்லை போல இருக்கிறது. ஐயோ, கேட்டிருந்தா ஒரு வேளை. இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் வச்சுருக்கானோ. சென்னை விமான நிலையத்தில் இருந்து கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் சேவை. சென்னை கோயம்பேட்டில் இருந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் நிலையம் மாற்றப்பட்டதை அடுத்து விமான நிலையத்தில் இருந்து கிளாம்பாக்கம் வரை மெட்ரோ ரயில் சேவையை நீட்டிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை எழுந்துள்ளது. இதை நிறைவேற்றும் வகையில் தமிழக பட்ஜெட்டில் நேற்று அறிவிப்பு வெளியானது. அதன் விவரம் வருமாறு: சென்னை மெட்ரோ ரயில் வழி தடத்தை சென்னை விமான நிலையத்தில் இருந்து கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பஸ் முனையம் வரை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை ரூபாய் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் பெறப்பட்டு மத்திய அரசின் மூலதன பங்களிப்பிற்காக ஒப்புதல் கோரப்பட உள்ளது. மேலும் கோயம்பேடு முதல் ஆவடி வரையிலும் பூந்தமல்லி முதல் பரந்தூர் வரையிலுமான இரண்டாம் கட்டத்தின் நீட்டிப்பு வழித்தடங்களுக்கு விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்படும் இவ்வாறு பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டது.
புதுடெல்லி கிளாம்பாக்கம் பஸ் நிலைய விவகாரம். ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டில் தள்ளுபடி. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து ஆம்னி பஸ்களும் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து தான் இயக்கப்பட வேண்டும் என போக்குவரத்து துறை பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என சென்னை ஐகோர்ட்டு மறுத்துவிட்டதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு உள்ளது. எனவே அரசு உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரப்பட்டிருந்தது. இந்த மனுவை நீதிபதிகள் சூரியகாந்த், கே விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று விசாரித்து அப்போது ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் சார்பில் ஆஜரான வக்கீல் பா பாலாஜி சீனிவாசன் போக்குவரத்து சட்ட விதிகளுக்கு எதிராக இச்சட்டம் அமைந்துள்ளது. காலி ஆம்னி பஸ்களை மாநகரத்துக்குள் எடுத்துச் செல்ல அனுமதிக்கும் அதே வேளையில் பயணிகளை ஏற்றிச் செல்ல அனுமதிக்கவில்லை. பயணிகளுக்கு பயனாளிகளுக்கு பல்வேறு சங்கடங்கள் ஏற்பட்டுள்ளன என வாதிட்டார். இதற்கு நீதிபதிகள் பயணிகள் யாரும் தங்கள் சங்கடங்கள் குறித்து வழக்கு தாக்கல் செய்யவில்லையே, அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. நெல்லை ரூபாய் இரண்டு லட்சம் லஞ்சம் வாங்கிய வருங்கால வைப்பு நிதி அதிகாரி கைது, சிபிஐ அதிரடி நடவடிக்கை. ரூபாய் இரண்டு லட்சம் லஞ்சம். இதனை கண்டறிந்த வருங்கால வைப்பு நிதி அமலாக்க அதிகாரி கபிலன் அந்த நிறுவனத்தினரிடம் மோசடி செய்த பணத்தில் தனக்கு ஐந்து சதவீத கமிஷனாக ரூபாய் பதினஞ்சு லட்சத்தை லஞ்சமாக தருமாறு கேட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு அந்த நிறுவனத்தினர் மறுப்பு தெரிவித்தனர். கபிலன் தொடர்ந்து கேட்டதால் அந்த நிறுவனத்தினர் ரூபாய் இரண்டு லட்சம் தர சம்மதித்ததாக கூறப்படுகிறது. எனினும் லஞ்சம் கொடுக்க விரும்பாத அந்த நிறுவனத்தினர் மதுரையில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் புகார் செய்தனர். My dear beautiful peoples, உலகத்தில் என்றும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாருடைய சிந்தனையும் இந்த வாலிப பெண்கள், வாலிப இளைஞர்கள் மேலே தான். பாவம் படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாமல் கண்ட கண்ட வேலைக்கும் போகிறதுனால தவறு செய்ய தோன்றுகிறது, அதனால் தவறு செய்கிறார்கள். இதற்கு காரணம் ஐயா சமுதாயமாக பெற்றோரா? பெற்றவர்கள் மட்டும் நல்லவர்களாக இருந்தால், தப்பு பாவம் செய்யாதவர்களாக இருந்தால் அந்த பிள்ளைங்க இன்றைக்கி ரோட்டில் அனாதையாக காரில், பஸ்ஸில், லாரியில் அடிபட்டு சாவாது. நல்லவன் எல்லாம் சொர்க்கம்னு ஒன்று இல்லை எனக்கு தெரியும். ஆனால் ஒரு வேளை சொர்க்கம்னு இருந்தால் நல்லவர்கள் அங்கே இருப்பார்கள். நான் இன்றைக்கி செத்துருவேன், நாளைக்கு நீ என் பின்னால் வருவேன், எங்கே போவேன், உன் இடம் எது? நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். ஒரு குடும்பம் நல்ல குடும்பமாக, நேர்மையான குடும்பமாக இருந்துவிட்டால் உலகத்தில் இருக்கிற எல்லா குடும்பமும் அப்படியே இருந்தால் உலகத்தில் தப்பே இருக்காது. மகாகவி பாரதியார் இருந்து விட்டார், எம்ஜிஆர் இருந்து விட்டார், அண்ணா இருந்து விட்டார், கக்கன் இருந்து விட்டார், அவர்கள் சொர்க்கத்திருப்பார்கள். நான் செத்தாலும் அங்கே தான் போவேன், நீ செத்தா எங்கே போவேன்? தப்பு செய்யாதீங்க. குழந்தைங்களை பாருங்கள், இளைஞர்களை பாருங்கள், வாலிப பெண்களை. பாவத்தின் சம்பளம் மரணம். நீர்ப்பாசன பராமரிப்பு பணிக்கு ரூபாய் எழுநூற்றி முப்பத்தி நாலு கோடி ஒதுக்கீடு. ரூபாய் அறுபதாயிரம் கோடியில் புதிய நீரேற்று புனல் மின் நிலையங்கள், எட்டு கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்று பெற திட்டம். மத்திய அரசு அனுமதி கிடைத்ததும் கோவை, மதுரையில் மெட்ரோ ரயில் பயணி பணிகள் தொடங்கும். ரூபாய் ஆயிரம் கோடியில் தொல்குடி புதிய திட்டம். மசூதி, கிறிஸ்துவ தேவாலயங்களை சீரமைக்க தலா ரூபாய் பத்து கோடி மானியம். வறுமையில் இருந்து ஐந்து லட்சம் குடும்பங்கள் மீட்பு, ரூபாய் இரண்டு லட்சமாக உயர்வு. மூணாயிரம் புதிய பஸ்கள். வேளாண் பட்ஜெட் என்று தாக்கல். ஐயா அப்பா எல்லாருக்கும் ஒரு ஒரு வேண்டுகோள். கருமம் மொக்க சினிமா படம், தமிழ் படம், கருமம் இரநூறுவா முந்நூறுரூவா போனாலும் மயிராக போச்சு. அந்த சினிமா படத்தையாவது போய் பார்த்துட்டு தூக்கு போட்டு செத்துறேன். இதை பார்க்கும்போது தலை அப்படியே வெடிக்குது. ஏப்பா தம்பி, நேற்று காலையிலேருந்து இன்றைக்கி காலை வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி பேரில் ஒரு துளி சோறு கூட இல்லாமல் எத்தனை பேர் பாருங்க, எத்தனை பேர் இருக்கீங்க? என்னையா இது? சென்னை போரூர் சுங்கசாவடி, சூரப்பட்டு, கிளாம்பாக்கம் மூணு இடங்களை தவிர வேறு எங்கும் பயணிகளை ஏற்றக்கூடாது. ஆம்னி பஸ்களுக்கு கடும் எச்சரிக்கை. பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கு முன்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வாழ்த்து பெற்றபோது எடுத்த படம். அருகில் தலைவர் செயலாளர் சிவதாஸ் மீனா, நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் ஆகியோர் உள்ளனர். தமிழ்நாட்டின் ஏழு பெருங்கனவுகளுக்கு இலக்கு. சமூக நீதியை மையமாக கொண்டு தயாரான பட்ஜெட் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு. My dear Bollywood viewers, பத்து மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் அழிந்திருக்கிறது. பார்வோன் மன்னன் தெரியல, அவன் புள்ள ராம்சே தெரியல. தலித் மக்களை நானூறு ஆண்டுகள் இயேசுநாதர் வாழ்ந்தகளை அடிமைகளாக வைத்திருந்தான். ஆமாம், ஒம்போதரை லட்சம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் கடன் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. மானங்கெட்ட மானிட்டர் உன் மேலே தான். உன் வீட்டில் பத்து பேர், அவன் வீட்டில் பத்து பேர், நம்ம தான் இந்த கடன் அடைக்கணும். ஒம்பது லட்சம் கோடி அப்படி அடைக்கலைன்னா தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு தான் சுதந்திரம் லீஸ் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி ஒம்பது வருடங்களுக்கு சுதந்திரம் லீஸு. இந்த துட்டெல்லாம் நீ கொடுக்கலன்னா பல நாடுகள்கிட்ட பட்ட கடன் நம்ம அடைக்கலாம் தூக்கின்னு போய் அடிமை பண்ணி உதைப்போம், பார்த்துக்குங்க. வட்டிக்கான செலவினம் ரூபாய் அறுபத்தி மூணு ஆயிரத்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி. ம் ஆமாம், தமிழக அரசின் கடன் ரூபாய் எட்டு லட்சத்து முப்பத்தி மூணு ஆயிரம் கோடி, அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவிப்பு. அவரே சொல்லிட்டாரு. ஆமாம், எவ்வளவு? எட்டு லட்சத்து முப்பத்தி மூணு ஆயிரம் கோடியா அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி வந்து வட்டியே கட்டணும் போல் இருக்குது. ஆமாம் ஆமாம், பொதுமக்கள் கருத்து வேறு, ஒம்பதரை லட்சம் கோடின்றாங்க. யாருக்கு தெரியும்? நம்ம கஜானா உள்ளே போய் கையை விட்டா பார்த்தோம், நமக்கு தெரியாது. சரி, அதை விடுங்க. ஐயா சாமி, ஐயா சாமி, சூப்பர் சூப்பர் தமிழகம், பழைய தமிழகம், உலகத்துக்கு அறிவு சொன்ன தமிழகம், எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி கடன். எல்லாத்துக்கும் தான் காரணம் பண ஆசை. எல்லாத்தையுமே எங்களுக்கு வேற இருக்கிறது பண ஆசை. பார்த்து செய்யுங்க, பார்த்து செய்யுங்க. உலகத்துக்கே சொல்லிக் கொடுக்குறோம்பா தமிழை.